ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 36வது பாடல். முருகப்பெருமானை நினைக்காமல், நினையாமல், வேலை நினைக்காமல் வீணே வாழ்க்கையை கழித்து வருகின்றோம், பொருளை ஈட்டுவதிலும் இன்பம் துய்ப்பதிலும். இதனால் எங்ஙனம் முக்தி கிட்டும் என்று இங்கே கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். சுழித்தோடு மாற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்கால நெஞ்சே கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடும் காவிரி செங்கோடன் என்கிளை குன்றம் எட்டும் கிழித்தோடும் வேல் என்கிளை எங்கனே முக்தி கிட்டுவதே. சுழித்தோடு மாற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்கால நெஞ்சே கரிக்கோட்டு முத்தை கொழுத்தோடும் காவிரி செங்கோடன் எங்கிலை குன்றம் எட்டும் கிழித்தோடும் வேல் என்கிலை எங்கனே முக்தி கிட்டுவதே. யாக்கை நிலையில்லாதது, அதுபோல் இந்த செல்வமும் நிலையில்லாதது. நீரில் குமிழி இளமை, இளமை நீரில் குழுமி போன்றது, குமிழி போன்றது. நிறை செல்வம் நீரில் சுருட்டு நெடுந்திரைகள். அந்த திரைகள், நீரில் தோன்றும் திரைகள் நிறை செல்வம். அருணகிரிநாத சுவாமி கூறுகின்றார், சுழித்து ஓடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம். இந்த செல்வம் என்பது என்ன? செல்வோம் என்று சொல்லிக் கொண்டு வருவது செல்வம். அந்த செல்வமானது எப்படிப்பட்ட தன்மை உடையது? மழை பொழிந்து குடகு மலையில் உற்பத்தி ஆகின்றது காவிரி. அப்படிப்பட்ட காவிரி மழை பொழிந்து சுழித்து ஓடுகின்றது. காவிரி பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அப்படி சுழித்து பெருக்கெடுத்து ஓடும் அந்த காவிரி இல் பெருக்கு போன்றது இந்த செல்வம். அது எப்பொழுதும் இருக்கக்கூடிய வஸ்து கிடையாது. இப்பொழுது இருக்கின்றது, மழை பொழிகின்றது, காவிரியில் பெருக்கெடுத்து ஓடுகின்ற நீர் சுழித்து ஓடுகின்றது.
அது நிலையான விஷயம் கிடையாது. அதை கழித்து இன்பம் துன்பம், அந்த செல்வத்தினால் இன்பமும் துன்பமும் வருகின்றது. செல்வத்தை வேண்டி அடைபவர்களுக்கு இன்பம், செல்வத்தை அப்படி அடைந்தவர்கள் அந்த செல்வம் அவரை விட்டு போகும்போது துன்பம். அதை கழித்து ஓடுகின்றது எக்காலம்? இப்படி பொருளீட்டி இன்பம் துய்ப்பதே வாழ்க்கையாக கொண்டால் செல்வம் வரும்பொழுது இன்பமடைந்து போகும்போது துன்பமடைந்து அல்லல் பட்டு வருந்தி வாழ்வை வீணாக கழிப்போம். வள்ளுவ பெருமான் கூறுவார், ஞானிகள் செல்வம் வரும்பொழுது இன்பம் அடையாத, செல்வம் வந்துவிட்டது என்று இன்பம் அடையாத அந்த ஞானியானவன் அதே செல்வம் போகும்போது துன்பப்படுவானா? சற்றே துன்பமும் படமாட்டான். அற்றேமென்று அல்லல் படுவோ, அற்றேமென்று அல்லல் படுவோ, பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர். பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர் அற்றேமென்று அல்லல் படுவோ. இப்படி இன்பம் துன்பம் என்பது இரண்டு கரைகள். அந்த கரைகளை உடைத்து கொண்டு வெள்ளம் வந்தால் அது வீண். அந்த ஆறானது ஓடி பல வாய்க்கால்கள் வழியாக சென்று நிலங்களை வளப்படுத்தி அந்த ஆறானது கடலை சென்று அடைய வேண்டும். இறைவன் கடல், இங்கே முருகப்பெருமான் கடல். ஆதலால் செல்வம் வரும்பொழுது அதை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அற்கா இயற்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். வள்ளுவ பெருமான் வாக்கு. அற்கா இயல்பிற்று செல்வம். செல்வம் என்பது நிலையான வஸ்து கிடையாது, உடனே மறையக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் செல்வம் வந்துவிட்டது என்றால் உடனே சென்று நற்காரியங்களை அப்பொழுதே உடனே செய்துவிட வேண்டும். இந்த உயிருக்கு உத்தரமான விஷயங்கள், நற்விஷயங்களை, காரியங்களை, தானம் தவம், தர்மம் தானம் உடனே செய்ய வேண்டும். பட்டினத்து சுவாமிகளைப் போல் பாரெங்கிலும் பட்டினத்து பிள்ளையைப் போல் துறப்பார் இல்லை. தாயுமான சுவாமிகள் வாக்கு. பட்டினத்து சுவாமிகள் திருவெண்காடர்.
பெரிய செல்வந்தர், பல தேசங்களுக்கு சென்று கப்பலில் வாணிபம் செய்து பொருள் ஈட்டி சோழ மன்னனுக்கே பொருள் வழங்கக்கூடிய நிலைமையில் இருந்தவர். சோழ மன்னனுக்கு நெருக்கடி, பண நெருக்கடி. அப்பொழுது திருவெண்காடரை அழைத்து வர சொல்லி அவரிடம் ரகசியமாக கேட்டு நிதி பெற்று நாட்டின் நிதி நிலைமையை சரி செய்கின்றான் சோழ மன்னன். இது ஒரு முறை அல்ல, பல முறை. அப்படிப்பட்ட சோழ மன்னன் கேள்விப்படுகின்றான், பட்டினத்து பிள்ளை எல்லாம் துறந்து விட்டார் என்று. அவர் எப்படி துறந்தார் என்றால், கடைசியில் தன்னுடைய வீட்டை விட்டு ஒரு அரை ஆடை அணிந்து வெளியே வந்து நிற்கின்றார். வந்து மக்களை பார்த்து கூறுகின்றார், திறந்திருக்கின்றது வீடு, எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட துறவு, செல்வந்தர். அப்படிப்பட்ட செல்வந்தரான பட்டினத்து பிள்ளை துறவரம் மேற்கொண்டு விட்டாரே என்று கேட்டவுடன் அரசனுக்கு மனது சரியாக இல்லை. சேவகனை அனுப்பித்து பட்டினத்து பிள்ளையை கண்டு வர சொல்லி அவரை கூட்டி வர சொல்கின்றான். அவரோ கந்தை ஆடை அணிந்து ஒரு மரத்தடியின் கீழ் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். தியானத்தில் இருக்கின்றார் பட்டினத்து சுவாமிகள். சேவகன் வந்து அணுகி, ஐயா, அரசன் அழைக்கின்றான், தாங்கள் தயவு செய்து வர வேண்டும். பட்டினத்து பிள்ளை எந்த விதமான சலனமும் இல்லை. ஏனென்றால் சிவமோடு ஐக்கியமாகிவிட்டார். அந்த சிவயோகத்தில் திளைத்து கொண்டிருக்கின்றார். சிறிது நேரம் கழித்து அதிகாரியை அனுப்பினான் அரசன். அதற்கும் எந்த பதிலும் இல்லை. பின்பு அமைச்சர் ஓடோடி வருகின்றார். சுவாமி வர வேண்டும், அரசரை காண வர வேண்டும். அரசன் மனம் வெந்து நொந்து இருக்கின்றான், நீங்கள் வர வேண்டும் என்று வேண்ட அதற்கும் எந்த பதிலும் இல்லை. இறுதியாக தன் படை பரிவாரங்களுடன் அரசன் வருகின்றான். சோழ மன்னன் கட்டியம் கூற அரசன் அங்கே வந்து பட்டினத்து சுவாமியை பார்த்து, ஐயா, என்ன காரியம் செய்து விட்டீர்? சோழ தேசத்துக்கே படியளந்த பெருமான் அல்லவா? இப்படி எல்லாவற்றையும் துறந்து முற்றும் துறந்த முனிவர் போல் இருக்கின்றீரே, என்ன என்ன விஷயம் இது? தங்களுடைய கோலத்தை விட்டு நீங்க வர வேண்டும், இதனால் நீங்கள் பெற்ற பயன் என்ன என்று கூற சுவாமி கண் விழித்து கூறுகின்றார் பட்டினத்து சுவாமிகள், நாம் இருக்க நீர் நிற்க, முன்பு அரசன் கூப்பிட்டால் பட்டினத்து சுவாமிகள், பட்டினத்தார் செல்வந்தர் வந்து அவர் முன் கை கட்டி அரசன் உட்கார்ந்து கொண்டிருக்க பட்டின சுவாமிகள் நின்று அவருக்கு உள்ள விஷயங்களை செய்தார். இப்பொழுது ஞானி பட்டின சுவாமிகள் நாம் இருக்க நீர் நிற்க என்று கூற, செல்வத்தை வென்றவர்கள் வாழ்ந்த வாழ்வு இருக்கும் பொழுதே எல்லாவற்றையும் தானம் செய்து அருட்செல்வத்தை தேடி அதை அடைந்தார் பட்டினத்து சுவாமிகள். இதுதான் ஞானியின் இயல்பு. சுழித்தோடு மாற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே. எவ்வாறு எப்பொழுது இந்த துன்பம் இன்பத்தை விட்டு இந்த நெஞ்சமானது இதை கழித்து ஓடும் என்று ஏங்குகின்றார் அருணா சுவாமிகள். பகவத்கீதையில் கிருஷ்ணன் பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து கூறுகின்றார், ஹே அர்ஜுனா, இந்த முனிவன் மன தீர்க்கம் உடைய இந்த முனிவன் ஞானி எப்படிப்பட்டவன்? அவன் துக்கம் வந்தால் துன்பம் வந்தால் துயரப்பட மாட்டான், இன்பம் வந்தால் அதை விரும்பி மகிழ்ச்சி அடையவும் மாட்டான். அவன் ஆசை, பயம், கோபம் மூன்று மற்றவன். அப்படிப்பட்டவனே ஞானி, மன உறுதியுடைய முனிவன். துக்கேஷு அனுத்விக்ன மனாஹ சுகேஷு விகதஸ்பிருஹ வீதராக பயக்ரோதஹ ஸ்திதீர் முனிருச்யதே. அப்படிப்பட்ட ஞானியாக நான் மாறுவது எக்காலம்? அருணா சுவாமிகள் வாக்கு. அவர் கூறுகின்றார் சுவாமிகள், இதற்கு ஒரு வழி இருக்கின்றது. என்ன வழி? இன்பம் துன்பம் இதற்கு மாட்டாமல் இருக்க வழி ஒன்று, செங்கோட்டு முருகனை நினைக்க வேண்டும். ஆனால் இந்த மனமானது நினைக்கவில்லையே. மேலும் கூறுகின்றார், எப்படிப்பட்ட செங்கோட்டு வேலவன்? கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடும் காவிரி செங்கோடன் என்கிளை. திருச்செங்கோடு சுழித்து ஓடுகின்றதாம் காவிரி. அங்கிருந்து 10 மைல் தூரம் இருந்தாலும் அந்த காலத்தில் அருணா சுவாமிகள் காவிரியில் ஸ்நானம் செய்து குளித்து திருச்செங்கோட்டு வேலவனை தரிசித்து வந்திருக்கின்றார் என்று தெரிய வருகின்றது. அந்த காவிரி எப்படிப்பட்ட காவிரி? காவிரியின் பெருமையை கூறுகின்றார். கரிக்கோட்டு முத்தை கொழித்து ஓடும் காவிரி.
குடகு மலையில் உற்பத்தியாகின்றது காவிரி. அங்கே யானைகள் நிறைந்த வனப்பகுதி. வயது முதிர்ந்த யானைகள் தங்கள் உடலை விடும் பொழுது அந்த முதிர்ந்த தந்தங்கள், இந்த தந்தத்திலே முத்து தோன்றுகின்றது. வயது முதிர்ந்த யானைகள் தந்தத்திலே. அப்படிப்பட்ட யானைகளின் தந்தங்கள் காவிரி ஆற்றில் அடித்து வருகின்றதாம். அந்த முத்துக்கள் கொழித்து ஓடுகின்ற காவிரி ஆறு என்று கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்படிப்பட்ட வளம் உடையது. ஆனால் அந்த செல்வத்தை எண்ணி காவிரி மகிழ்ச்சி அடையவில்லை, அதை சொந்தம் கொண்டாடவில்லை. அதற்கு ஒரே குறிக்கோள் கடல் சென்று அடைவது, இறைவனை அடைவது. அதுபோல் இருக்க வேண்டும். காவிரியின் பெருமையை விவரித்து கூற முடியாது. சிலம்பு கூறுகின்றது, உழவர்கள் ஓசை, மதகில் நீர் பாயும் ஓசை, கரையை உடைத்து கொண்டு ஓடும் காவிரி நீரின் ஓசை, அந்த உழவர்கள் விழா எடுத்து கொண்டாடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஓசை இப்படி சிறந்து விளங்க நடந்தாய் வாழி காவேரி, உழவர் ஓதை மதகு ஓதை உடனீர் ஓதை தன்பதம் கொள் விழவர் ஓதை சிறந்து ஆர்ப்ப நடந்தாய் வாழி காவேரி. அப்படிப்பட்ட காவிரியின் பெருமையை சொல்லி முடியாது. அந்த காவிரி கரையில் இருக்கும் செங்கோடன் என்கிலை மனமே, அப்படி நீ செங்கோடன் நினைத்திருந்தால் இந்த இன்ப துன்பமாகிய கரையை வென்று கடலுடன் சென்று அந்த முருகன் என்ற கடலுடன் சென்று சங்கமி இருப்பாய். இந்த செல்வம் என்ற பொருள் என்ற விஷயத்திலே சிக்கி சுழன்று கொண்டு இருக்க மாட்டாய். அது மட்டுமா, குன்றம் எட்டும் கிழித்தோடும் வேலென்கிளை எங்கனே முக்தி கிட்டுவதே. 8 கிரிகள் சூரனுக்கு அரணாக இருந்தது. அந்த 8 கிரிகளையும் துளைத்து சென்றது முருகப்பெருமானின் வேல். அந்த வேலையும் வணங்கவில்லை, எப்படி முக்தி கிட்டும் உனக்கு? சூத சம்ஹிதை கூறுகின்றது, மன்னவர் முதலோர் தொழுதாலும் துதித்தாலும் அவமதித்து கிடந்தாலும் மெய்ஞானி கமல இலை புனல் போல்வான். தாமரை இலை மேல் நீர் போல் இருக்கக்கூடியவன் தான் மெய்ஞானி. அப்படிப்பட்ட அந்த ஞான உள்ளத்தை பக்குவத்தை எனக்கு அருள வேண்டும் முருகப்பெருமானே. நான் உன்னை நினைக்க வேண்டும், உன் வேலை நினைக்க வேண்டும். அதன் மூலம் இந்த செல்வத்தினால் வரும் இன்ப துன்பத்தை வென்று நல்வழியில் செல்வத்தை நான் செலவழித்து தர்மங்கள் செய்து உன்னை அடைய வேண்டும். சுழித்தோடு மாற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்கால நெஞ்சே. கரிகோட்டு முத்தை கொழித்தோடுங்காவிரி செங்கோடன் என்கிளை குன்றம் எட்டும் கிழித்தோடுவேல் என்கிளை எங்கனே முத்தி கிட்டுவதே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஹரஹர பார்வதி பதையே ஹரஹரோ ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தன் கடன் அடியனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.